பாப்பா என்ன சாப்பாடு செஞ்ச?
இன்னைக்கா?
ஆ
இன்னைக்கு சாப்பாடு முள்ளங்கி புளிக்குழம்புங்க.
ஏ கடிச்சிக்க எதுவுமே செய்ய மாட்டியா?
கடிச்சுக்க செஞ்ச கேரட் செஞ்சேன்,
ஆ சரி சரி.
கேரட் பொரியல்.
ரசம் வச்சியா?
என்ன கேட்டீங்க?
ரசம்
நான் என்ன சும்மாவாங்க இருக்கிறேன்?
ஏன் அப்புறம்?
காலையில நேரமா எந்திரிச்சு சோறாக்கி பையனுக்கு டிஃபன் ரெடி பண்ணி லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணி ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ரெடி பண்ணி அவனை கிளப்பி அவனை ஸ்கூலுக்கு அனுப்பி பாப்பாவையும் கிளப்பி விட்டு நானும் குளிச்சு இப்போ துணி துவைச்சிட்டு இருக்கிறேன். நான் என்னை பார்த்து அப்படி கேட்குறீங்க?
ஆடா நான் உங்களுக்கு என்ன கேட்டேன் நான்?
எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா?
சரி விடு விடு. நான் என்ன கேட்டேன் நான்? ரசம் வைக்கலையேன்னு தானே கேட்டேன் நான் உங்கள்கிட்ட.
அது எப்படி நீங்க என்னை பார்த்து அப்படி கேட்கலாம்?
அப்புறம் உங்கள்கிட்ட கேட்காம
எங்க அம்மா கூட அப்படி என்னை கேட்டது இல்லை. ரொம்ப கஷ்டமா இருக்குது.
உங்கள்கிட்ட கேட்காம பாடிட்டே போய் கேட்கறது.
பரவாயில்ல, ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க போங்க.
விடு விடு, இது பண்ணாத விடு, ஃபீல் பண்ணாத விடு.
நீங்க விடு,
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நான் என்ன கேட்டுட்டேன்? கேட்கக்கூடாதே கேட்டேன். ரசம் வைக்கலையேன்னு தானே கேட்டேன் நான். இப்போ பாருங்க, அதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுறாயோ? ஆ ஏன் வினோதா உங்கள்கிட்ட என்ன கேட்டேன்?
டென்ஷன் ஆகாம அப்புறம் வேற என்ன பண்ணுவாங்க?
ஆ
சும்மாவா இருக்கிறோம் நானு.
அப்போ நாங்கள் மட்டும் சும்மாவா இருக்கிறோம்?
அப்படி எதுக்கு கேக்குறீங்க?
ஆ
ம்
சரி விடு விடு, சரி சங்கடப்படாத விடு. ஒன்றும் கேட்க மாட்டேன்.
என்ன விடு விடு.
நீ செய்கிற நான் சாப்பிட்டு போயிடுறேன், சரியா?
ம் நீங்க எதுவும் பேசாதீங்க.
ஆ சரி விடு, கோவப்படாத.
ம்
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோவப்பட்டா. நான் என்ன சொன்னேன் நான் இப்போ ரசம் தான் வைக்கலையான்னு கேட்டேன், இதுக்கு போய் கோவப்பட்டா பாருங்க. சரி பாப்பா, கோவப்படாத, இது மனசில் எதுவும் வச்சுக்காத. நான் கேட்டது தப்பு தான், சரியா? மனசில் எதுவும் வச்சுக்காத, விடு. நான் ஒன்றுமே கேட்க மாட்டேன்.
சரி, இது நீங்க இப்ப இப்படி கேட்டீங்கல்ல, இதுக்கு உங்களுக்கு தண்டனை என்ன தெரியுங்களா?
ம் ஆமாம். என்னது?
எனக்கு சாயங்காலம் வர்றப்ப வெங்காய பக்கோடா வாங்கிட்டு வந்தேங்க.
ஆடா வெங்காயத்துக்கு பிறந்தவளே, வெங்காயம் வெங்காயம் வெங்காய பக்கோடா வேணும்னு சொல்லியிருந்தா வாங்கிட்டு வந்திருப்பேன். இதுக்கு இத்தனை போராட்டம் பண்றியா? ஆ நான் உங்கள்கிட்ட என்ன கேட்டேன்?
கேட்ட நீங்க கேட்டோன்னு என்ன சொல்லுவீங்க?
நீங்களே பாருங்க, வெங்காய பக்கோடா வாங்கிட்டு வர சொன்னா வாங்கிட்டு வருவேன்.
தி
இதுக்கு இத்தனை போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாவோ? ஆ
இல்ல நீங்க கேட்டோன்னு என்ன சொல்லுவீங்க? திணி பண்டாரம் தின்னு தின்னு ட்ரம் மாதிரி இருக்கிற அப்படி இப்படின்னு சொல்லுவீங்க.
அது விளையாட்டு சொல்றேன் வினோதா.
அதுக்கு ஒரு பிட்டை போட்டு கேட்டோம்னா வாங்கி தருவீங்கல்ல, அதனாலதான்.
அட சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். ட்ரம்மு ட்ரம்முன்னு விளையாட்டுக்கு தான் சொல்றேன். உண்மையாலுமே ட்ரம் ஆயிடுவாங்களா? நீங்களே சொல்லுங்க. சும்மா விளையாட்டுக்கு சொல்றதா ட்ரம்முன்னு.
சரி வாங்கிட்டு வந்துங்க. சரியா?
என்னையும் கூட இருந்தா விஜய் மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னு வேற சொல்லியிருக்கிறாங்க.
சோ கம்முன்னு இருங்க, நெஞ்சே வலிக்குது எனக்கு.
இதுக்கெல்லாம் நான் இதுக்கெல்லாம் நான் எதுவும் சொன்னா
சரிங்களா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்
எனக்கு வர்றப்ப கண்டிப்பா வாங்கிட்டு வர்றீங்க சரியா? இல்லாட்டின்னு வச்சுக்கோங்க உங்களை வீட்டுக்குள்ளே விட மாட்டோம், துரத்தி விட்டுருவோம்.
கண்டிப்பாக வாங்கிட்டு வரேன். ஐயோ வாங்கிட்டு பேக்கரியே நான் தூக்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
சரியா? வாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கள் இப்போ தான் வந்து எல்லாம் ரெடி ஆகிட்டு வேலைக்கு கிளம்புறதுக்கு கிளம்பிட்டு போ. பாருங்க பாப்பா, எங்கேங்க பாப்பா?
இங்கேதானே
சவுண்டு இங்கேயே இருக்கிற மாதிரி இருக்கு. காணா சாஸ்மிக்காவ
ஏய் கண்டுபிடிச்சேன்.
எங்கே உட்காந்துட்டுதா?
இங்க வந்து பாருங்க எங்க உட்கார்ந்துருக்காங்க.
ஏய் காணாம் காணாம் தொலைவிட்டு இருந்தா என்ன பண்ணிட்டு இருக்கிற நீங்க?
அவன்
அமைதியாக உட்காந்துருக்காங்க, சவுண்டே உள்ள பாருங்க. ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க? இங்க வாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க மேலே ஏறி உட்காந்துட்டு இருக்கிறாரு. எப்படி உட்காந்துட்டு இங்க என்ன பண்றாங்க? உனக்கு ரெடி பண்ற ரூம்ல என்னப்பா இங்க என்ன பண்ற சொல்லு. ஆ இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை இவ்வளோ பாருங்களேன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு பாருங்க. காணாம் காணாம் தொலைவிட்டு இருந்தா இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கிறான்.
எங்க போன? இங்க வந்து உட்காந்துருக்கேன்.
ம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் வேலைக்கு கிளம்பிட்டேன். எல்லாரும் என்னென்ன சாப்பிட்டீங்க? இப்போ எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னா இருங்க காட்டுறேன். சாப்பாடு ஒயிட் ரைஸ். எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ். இங்கே பாருங்க. இன்னைக்கு என்னங்க முள்ளங்கி சாம்பாரா? ஏன் வேணும் முள்ளங்கி சாம்பாரா?
இல்ல சாம்பார் நேத்தாங்க வச்சேன். முள்ளங்கி புளிக்குழம்பு.
முள்ளங்கி எங்கள் வீட்டில் வந்து முள்ளங்கி புளிக்குழம்புங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இதை வந்தா பாருங்க, முள்ளங்கி புளி புளிக்குழம்பு. சாப்பாடு போடுங்க, நல்லா பசிக்குது.
ஒயிட் ரைஸ் சரிங்களா?
ம்
முள்ளங்கி புளிக்குழம்பு, கேரட் பொரியல், அப்புறம் நேற்று இட்லி மிச்சம் வந்துச்சா, இட்லி உப்புமா.
இங்கே பாருங்க கேரட் பொரியலுங்க. வாங்க சாப்பிட்லாம். இது மட்டும் எனக்கு போடு வினோதா. இட்லி உப்புமாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அது உங்களுக்கு கிடையாதுங்க, நீங்க அது பேசுறதுனால உங்களுக்கு கிடையாது.
ஏன் ஏன் வாடா ரசம் வைக்கலையும் தான். ஆம் நிஜமாலுமே ரசம் வைக்கலையே வினோதா.
நிஜமாலுமே ரசம் வைக்கலைங்க.
நான் வச்சிருப்பேன்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன்.
ஆஹா ரசம்லாம் வைக்கல. போங்க.
ஆ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து இட்லி உப்புமா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து நான் இட்லி உப்புமா வச்சிருக்கிறேன், ஆனால் தர மாட்டேங்கிறா. இவளே சாப்பிடணும் அப்படின்னு நினைக்க பாலாடுது. சரி நான் கிளம்பிட்டா. சாப்பாடு போட்டிங்கன்னா நான் கிளம்பிடுவேன்.
ம் சாப்பாடு போடுறது கூலி கொடுங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் என்னென்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். இப்போ நான் சாப்பிட்டு வேலைக்கு கிளம்புறேன். அவ்வளோதான். உன்னை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.